ஃபஸ்ட்டு எடுத்தோடனே மன்னிச்சுக்கோங்கன்னு சொன்னார். என்னையால் நேரில் வர முடியல, கோவிச்சுக்காதீங்க, உங்களுக்கு சூழ்நிலை தெரியும், எஸ்பி ஆஃபீஸ்லலாம் ரிப்போர்ட் கொடுத்துருக்கேன், எங்களுக்கு இன்னும் அலௌட் கொடுக்கல, அதனால வர முடியல. திருப்பி உங்களுக்கு ஏதாவது மக்களுக்கு இடைஞ்சல் வந்துருந்தா நான் வரல அப்படின்னு சொன்னார்.
இப்போ நீங்க
உங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக நினச்சிக்கோங்க, பயப்படாதீங்க, எதாக இருந்தாலும் நாங்கள் செஞ்சு தரோம், கவலைப்படாதீங்க, உங்கள் குழந்தையா நான் என்னை ஏற்றுக்கங்க, மன்னிச்சுக்கங்க மன்னிச்சுக்கங்கன்னு எங்கள் காலில் விழுந்து அழுதார்.
நீங்க என்ன சொன்னீங்க அவர்கிட்ட?
நாங்கள் என்ன சொன்னோம், நாங்கள் என்ன சொல்ல முடியும்? எங்கள் இழப்புக்கு ஆண்டவன் தான் பதில் சொல்லணும், யாரையும் குறையெல்லாம் சொல்ல முடியாது. பரவாயில்லைங்க, நீங்கள் இருந்தாலோ இல்லைனாலோ இதுக்கு வந்து விமோச்சனம் ஏதோ ஒன்று நடக்கட்டுங்க. இந்த மாதிரி குழந்தைங்க பெரியவங்கள யாரும் இனிமேட்டு இறக்காத மாதிரி எந்த அரசியல் கட்சி வந்தாலும் சரி, இந்த மாதிரி இனிமேட்டு பண்ணாமல் பார்த்துக்கோங்க. இன்னமும் வந்து இன்னும் மக்களுக்கு வந்து நம்ம வந்து அவரை அரசியலாக பார்க்கல, யாருமே சினிமா நடிகரை பார்க்கணுங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இன்னமும் ஆளுங்க அலையிறாங்க. அதனால் அவங்களுக்கு வந்தாங்கனாலும் அவங்களுக்கு வந்து பாதுகாப்பு கிடையாது. அவருக்கு பாதுகாப்பு இருக்கோ இல்லையோ தெரியாது, நம்ம மக்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. அதான் சொல்ல விரும்புகிறேன், வேறு ஒன்றுமே கிடையாது.